கோவை பி எஸ் ஜி கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற முப்பத்தி ஏழாவது பட்டமளிப்பு விழாவில் இளநிலை, முதுகலை மற்றும் முனைவர் படிப்புகளை நிறைவு செய்த நான்காயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒன்பது மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. கோவை பி எஸ் ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முப்பத்தி ஏழாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள ஜி ஆர் டி அரங்கில் நடைபெற்றது. பி எஸ் ஜி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் கல்லூரி முதல்வர் பொறுப்பு முனைவர் செங்குட்டுவன் வரவேற்புரையாற்றி ஆண்டறிக்கை வாசித்தார். பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்திய விண்வெளி விஞ்ஞானி டாக்டர் சதீஷ் ரெட்டி கலந்து கொண்டார். இவர் இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் பதிமூன்றாவது தலைவராக பணியாற்றிய பெருமைக்குரியவர். மேலும் வானூர்தி மேம்பாட்டு நிறுவனம் தலைவராகவும் பாதுகாப்பு அமைச்சரின் அறிவியல் ஆலோசகராகவும் உள்ளார். சிறப்பு விருந்தினர் தனது உரையில் பட்டம் பெறும் மாணவர்கள் அனைவரும் நாட்டின் நல்வாழ்வுக்கு பங்களிக்க வேண்டும் என ஊக்குவித்தார். மாணவர்கள் தங்கள் வாழ்க்கை பயணத்தின் அடுத்த கட்டத்தை தொடங்க தயாராகும் போது கல்வி என்பது கற்றுக்கொண்ட உள்ளடக்கம் அல்லது பெற்றுக்கொண்ட பட்டம் மட்டுமல்ல என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் சிறப்பு விருந்தினர் வலியுறுத்தினார். இது சமகால உலகை எதிர்கொள்ள தேவையான திறன் மேம்பாடு, விமர்சன ரீதியாக சிந்திக்கும் திறன், சிக்கல்களை தீர்க்கும் திறன், சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சவால்களை எதிர்கொள்ளும் திறன் தொடர்புடையது கனவு. கனவுகள் எண்ணங்களாக மாறுகின்றன, எண்ணங்கள் செயலில் விளைகின்றன என்ற அப்துல் கலாமின் வைர வரிகளை சிறப்பு விருந்தினர் வலியுறுத்தி கூறினார். பட்டமளிப்பு விழாவில் நான்காயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒன்பது மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. இதில் பத்தொன்பது முனைவர் பட்டங்களும் ஆயிரத்து நூற்று பத்து முதுநிலை பட்டங்களும் மூன்றாயிரத்து இருநூற்று அறுபது இளநிலை பட்டங்களும் வழங்கப்பட்டன. அத்துடன் முதல் மதிப்பெண் பெற்ற எண்பத்தி ஒரு மாணவர்களுக்கு பதக்கங்களையும் சான்றிதழ்களையும் சிறப்பு விருந்தினர் டாக்டர் சதீஷ் ரெட்டி வழங்கி சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் பி எஸ் ஜி கல்வி நிறுவனங்களின் பல்வேறு ஆட்சிக்குழு உறுப்பினர்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர். விழாவில் இறுதியாக கல்லூரி துணை முதல்வர் முனைவர் ஜெயந்தி நன்றியுரை வழங்கினார்.